Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தக்கடையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய யானைமலை அப்படின்னு சொல்லக்கூடிய குடையூர் கோவில் தான் யோக நரசிம்மர் கோவில். அந்த நரசிம்மர் கோவில் நம்ம வந்துட்டோம். எதிர்க்கே அந்த கோவில் இருக்குது. ஸோ நம்ம அந்த கோவிலுக்கு போயிட்டு யோக நரசிம்மர் தரிசனம் முடிச்சுட்டு இந்த கோவிலுடைய ஸ்பெஷல், இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு, சிறப்புகள் அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி அந்த கோவில் நடத்திறப்பு எப்போ அப்படின்னு மொத்தமாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வாங்க போகலாம்.
இந்த கோவிலுக்கு நான் எப்படி வந்தேன் அப்படின்றத இப்போ பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒத்தக்கடை வழியாக உள்ளே வரும்போது அங்கே நரசிங்கம் போர்டு இருக்கும். அந்த போர்டுலேருந்து அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இப்போ இன்னொரு போர்டு காமிச்சிருப்பேன். இங்கேருந்து ஒரு அரை மீட்ரு சரி அரை கிலோமீட்டர் தூரம் இருக்குன்ட்டு. அப்படி உள்ளே வந்தீங்கன்னா இங்கே ஒரு ஆர்ட் இருக்கு, ஸ்ரீ யோக நரசிம்ம பெருமாள் கோவில் நுழைவாயில்னு சொல்லிட்டு நரசிங்கம் அப்படின்னு சொல்லி இதுக்குள்ளே தான் நம்ம போக வேண்டியிருக்கும். யானைமலை அப்படின்னுவாங்க. இந்த யானை மலையை பா ஏன் யானை மலை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அந்த மலையை பார்க்கறச்சு யானை மோ யானை படுத்துட்டு இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த மலை இருக்கும். அதனால அதுக்கு யானை மலைன்னு பேரு. இந்த இடத்துல இந்த ஒத்தக்கடையில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலுக்கு யானை மலைக்கு யானை மலை கோவில் கூட சொல்லுவாங்க. ஒரு அற்புதமான இடம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாறையில் பாருங்க, கடப்பாறைக்கு கூட இடம் கொடுக்காத இந்த பாறை அந்த புல்லுக்கு வந்து அந்த செடிகளுக்கு இடம் கொடுத்துருக்கிறது ஆச்சரியமாக இருக்குது. ஸோ இது ஒரு அற்புதமான கோவில். மலையை குடஞ்சி உள்ளுக்குள்ளே கோவில் அமைச்சிருக்காங்க. நரசிம்மர் உள்ள யோக நரசிம்மராக நமக்கு அருள் பாவிக்கிறார். போய் தரிசனம் முடிச்சுட்டு வந்து இவருடைய ஸ்பெஷல் நரசிம்மருடைய சிறப்புகளை, ஸ்தல வரலாறு என்னன்றதை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து யோக நரசிம்மரை தரிசனம் முடிச்சுட்டு இது வழியாக தான் வெளியே வருவோம். ஸோ இந்த மலைக்குள்ளே குடஞ்சி நரசிம்மர் தான் நம்ம இன்றைக்கி நம்ம சேவிச்சுட்டு வந்தோம். இங்கே நரசிம்மவல்லி தாயாராக இங்கே வந்து அம்மாள் வந்து நமக்கு அருள் பாவிக்கிறார். திருமணம் தடை இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கலாம் அவங்க வந்து இங்கே வழிபட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம், திருமண தடைலாம் நீங்கி அவங்களுக்கு அருள் பெறுவாங்கன்றது ஐதீகம். இங்கே நரசிம்மர் யோக நரசிம்மராக நமக்கு இங்கே காட்சி கொடுக்குறாரு. இது வந்து குடையூர் கோவில். இப்போ எப்படி நம்ம வந்து யோக நரசிம்மர் வந்து சோழிங்கபுரத்தில் மலை மேலே ஏறி தரிசனம் பண்ணுறோமோ, இங்கே வந்து மலைக்குள்ளவே இங்கே நரசிம்மர் நமக்கு அருள் பாவிக்கிறார். ரொம்பவே விசேஷமானது. இந்த கோவிலோட டைமிங் பார்க்கும்போது காலையில் ஏழு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு இந்த கோவில் நட திறந்திருக்கும். மாலை திரும்ப ஒரு நான்கு மணி அளவில் கோவில் நடை திறக்கப்பட்டு மாலை வந்து இரவு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி அளவில் இந்த கோவில் நடை சாத்தப்படுது. ஸோ ஸோ வந்து ரொம்ப விசேஷமான நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் வந்து எப்பயுமே வந்து நரசிம்மருக்கு ரொம்பவே உகந்தது. அதுலேயும் இது போல் யோக நரசிம்மர் இந்த மலை சார்ந்த கோவிலுக்கு வந்து ரொம்பவே விசேஷம். ஸோ அந்த நாளில் இங்கே வந்து உங்களுடைய வழிபடுங்க. ரொம்பவே உங்களுக்கு நினைச்ச காரியம், நரசிம்மனுக்கு நாளை என்பது கிடையாது, இந்த நிமிஷமே இப்போவே வந்து உங்களுடைய பிரார்த்தனைகள் நியாயமாக இருந்திருந்தால் அந்த பிரார்த்தனை உடனே நிறைவேறும். சரிங்களா? ஸோ அதனால் அது வந்து நீங்கள் மனம் முழு பக்தியோடு வந்து இங்கே வந்து வழிபடணும். எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, அதில் அந்த நம்பிக்கை பிலீவ் இருக்கணும். அந்த நம்பிக்கையோடு இருந்து அந்த கடவுளை நீங்கள் ப்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கான சக்ஸஸ் கண்டிப்பாக உண்டு. ஸோ மறக்காமல் இங்கே மதுரையில் பக்க மீனாட்சி அம்மன் கோவிலேருந்து ஒரு சரியாக ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டரில் அந்த ஒத்தக்கடை வந்துடும். அங்கேருந்து நரசிங்கபுரம் அந்த போர்டு உங்களுக்கு இருக்கும், நரசிம்மம் அப்படின்னு. அந்த போர்டில் ஒரு ஆர்ட் காமிச்சிருப்பேன். அந்த ஆர்ட்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வரலாம். இந்த கோவிலுக்கு நான் முதலே சொன்ன மாதிரி யானை மலை, இந்த இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா தூரத்திலிருந்து பார்க்குறச்ச ஒரு யானை போல இருக்க தோற்றம் அமைந்திருக்கிறதால இதுக்கு யானை மலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்தீங்கன்னா இந்த கோவிலை தரிசனம் பண்ணுங்க. இப்போ இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு என்னன்னு பார்க்கும்பொழுது இங்கே வந்து
யானைமலை சுமார் ஆயிரத்தி இருநூறு வருடம் பழமை வாய்ந்த இந்த கோவில், அதுவும் குடவரை கோவில். இந்த கோவிலை பத்தின நம்ம சிறப்புன்னு பார்க்கும்போது முதல்ல சுமார் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமை வாய்ந்த கோவிலை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். அதாவது ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமை வாய்ந்த கோவிலா எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்னா, சுண்ணாம்பு, மரம் இது போன்ற பொருட்களை வைத்து அந்த கோவில் கட்டியிருப்பாங்க. ஆனா அந்த கோவில் ரொம்ப நாள் நிலையா இருந்தது இல்லை. அப்பதான் பல்லவர்கள் ஆட்சி செஞ்ச காலத்துல அழியாத கோவிலை நான் கட்ட போறேன் அப்படின்னு சொல்லி கோவிலை கட்ட முயற்சி பண்றாங்க. அதுல குடையூர் கோவில், அதாவது ஒரு மலையோ அல்லது மிகப்பெரிய பாறையோ இதுலயே குடைஞ்சு அங்கேயே கோவில் கட்டுறது. அப்படி கட்ட ஆரம்பிச்சதுதான் இப்படி ஒரு நமக்கு ஒரு பிரமிப்பான கோவில் நம்ம இன்னைக்கு தரிசிக்கிறோம். அப்படி வந்த கோவில் தான் இது. இந்த மாதிரி கோவில் அதிகமா யார் கட்ட ஆரம்பிச்சான்னு பார்க்கும்போது பல்லவர்களும் பாண்டியர்களும் தான் இந்த போல கோவில் கட்டிட்டு இருந்தாங்க. அதுலயும் இந்த கோவில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில். இங்க இருக்கக்கூடிய இந்த யோக நரசிம்மர் யார் பிரதிஷ்டை செஞ்சது அப்படின்னு பார்க்கும்போது ரோம மகரிஷி என்ற ஒரு மகரிஷியால இங்க இருக்கக்கூடிய நரசிம்மரை பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. ரொம்பவே ஒரு அற்புதமான கோவில் இல்லையா அது?
இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த யோக நரசிம்மரை பார்க்கும் போது நமக்கு உடம்பெல்லாம் சிலிர்த்து போகுதுங்க. அதுக்கு காரணம், நரசிம்மர்னாலே விஷ்ணுவுடைய அவதாரத்துல நிறைய அவதாரங்கள் இருக்கு. ஆனா அந்த ஒவ்வொரு அவதாரமும் பாத்தீங்கன்னா உலகத்தை காப்பதற்காகவும் அந்த மாதிரி தான் அவதாரங்கள் எடுத்திருப்பாரு. ஒருத்தருக்காக மட்டும் அவதாரம் எடுத்திருக்கிறதுன்னா அது இது மட்டும்தான். பாலகன் பிரகலாதன் விஷ்ணுவின் பக்தன். இந்த விஷ்ணு பகவான் அவதாரத்திலேயே ரொம்ப பதட்டமா அடுத்த நொடி எப்போ அப்படின்னு ஒரு பதட்டத்தோட அவதாரம் எடுத்திருக்கிறதுனா அது இந்த அவதாரம் தான். ஏன்னா அந்த குழந்தை எந்த திசையை காமிச்சு எந்த இடத்துல இருப்பாருன்னு காமிக்க போறான், சொல்ல போறான் அப்படின்னு அப்படி ஒரு ஆவலும் எதிர்பார்ப்பும் ஒரு பதட்டத்தோட எடுத்த ஒரு அவதாரம் இந்த நரசிம்ம அவதாரம். அந்த இரண்ய கசிபுவை வந்து அந்த பிரகலாத குழந்தை சொல்றான், இங்கதான் பெருமாள் இருப்பார். அந்த கை காமிச்ச அந்த நொடி, அந்த வினாடி, அந்த தூணை பிளந்து அங்கிருந்து அவதாரம் எடுத்து அந்த இரண்ய கசிபை கொன்ற நரசிம்மர். அந்த கொன்ற பின்ன பின்னாடி அந்த யோக நிலையில அமர்ந்த நிலைதான் இந்த யோக நரசிம்மர் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த யோக நரசிம்மர் தான் இந்த கோவில்ல சுமார் ஆயிரத்தி இருநூறு வருஷம் பழமை வாய்ந்த இந்த கோவில்ல ரோம மகரிஷியால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த நரசிம்மரை மதுரையில இந்த யானை குடையூர் கோவில நம்ம தரிசிக்கிறோம். இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கோவில் தெரியுமா? இங்க போய் நரசிம்மரை சேவிச்சு பாருங்க. போய் நின்று நரசிம்மரை பார்த்த உடனே உங்க உடம்பு சிலிர்க்கும். ஒரு அற்புதமான கோவில். எல்லோரும் இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய நரசிம்மரை வேண்டிக்கோங்க.
ஸோ நம்ம அந்த கோயிலை பற்றின முழு தகவல் சொல்லியிருப்பேன், இந்த வரலாறு எல்லாமே சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கணும், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சுடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் சார். அடுத்த ஒரு vlogல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இங்கேருந்து அடுத்த இடத்துக்கு போக போகிறது எங்கன்னா அழகர் கோயில் போகிறோம். Let's go.